வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருபுகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் 27ஆம் நாள். இன்றைய கவி ஈகையும் ஒழுக்கமும் என்ற தலைப்பில் அமைந்துள்ளது. ஈகை ஒழுக்கத்தோடு இணைந்தாற்ற இத்தகைமை அறம் ஆகும். ஈகை ஒழுக்கத்தோடு இணைந்தாற்ற இத்தகமை அறம் ஆகும். இறையுணர்வால் ஈகை ஒழுக்கம் வாழ்வில் இயல்பாய் வந்தால் இவ்வுயர்வு நிலை வீடு பேறு நல்கும். இறையுணர்வால் ஈகை ஒழுக்கம் வாழ்வில் இயல்பாய் வந்தால் இவ்வுயர்வு நிலை வீடு பேறு நல்கும் என்று அருட்தந்தையவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆக நாம் மனிதராக பிறந்து பல்வேறு கலங்கங்களையும் நாம் சுமந்து வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த துயர்மிக்க வாழ்க்கையிலிருந்து மீண்டு இறையுணர்வோடு இறையை உணர்ந்து இறைவனை அடையும் வீடு பேற்று நிலையை அடைவதற்கான வழியாக அருட்தந்தையவர்கள் ஈகை ஒழுக்கம் இரண்டையும் கூறுகின்றார். ஒருவர் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் கேளாமலே அவர் அத்துன்பத்திலிருந்து மீள்வதற்கான செயல்களை செய்வது ஈகை எனப்படுகிறது. தனக்கென்று எடுத்து வைத்து கொள்ளாமல் அது அனைவருக்கும் எந்த வேறுபாடும் இன்றி சென்று சேர வேண்டும் என்ற நிலையில் கொடுத்துதவுவது ஈகை. அவ்வாறு ஈகை பொழியும் பொழுதும் ஒருவர் ஒழுக்கத்தோடு செயல்களாற்ற அது அறம் எனப்படுகிறது என்கிறார். இறை உணர்வு பெற்ற ஒருவர் இறை பக்தியோடு ஈகையும் ஒழுக்கமும் இருக்கும் பொழுது அவருடைய வாழ்வில் இறையுணர்வால் ஈகையும் ஒழுக்கமும் இயல்பாக அமையும் பொழுது இந்த மனித வாழ்க்கை என்பது உயர்வு நிலை பெறும், மேன்மை அடையும். இந்த மேன்மையடைந்த நிலையில் வீடு பேறு என்பது மனிதருக்கு கிட்டும் என்று அருட்தந்தையவர்கள் கூறுகின்றார். மனிதன் தன்னுடைய வாழ்வில் இயல்பாக ஈகையும் ஒழுக்கமும் கொண்டு அமையும் பொழுது அவன் வாழ்க்கையில் மேன்மையுற்று இறைவனை அடைகின்றான் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவ்வகையில் மிகவும் எளிய நாயனாராக இருந்த திருக்குறிப்பு தொண்ட நாயனாரை ஈகைக்கும் ஒழுக்கத்திற்கும் உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
துறைக்குறிப்பு தொண்டர் காஞ்சிபுரத்தில் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வந்தவர். ஏகாம்பரநாதர் மீது மிகுந்த பற்றும் பக்தியும் கொண்டு வாழ்ந்து வந்தவர். அவர் துணி வெளுக்கும் தொழிலில் பிறந்து அதை செய்து வந்தார். அந்த ஏழ்மையான எளிய நிலையிலும் தான் இறைவன் மீது கொண்ட பக்தியால் ஒழுக்கத்துடனும் ஈகையுடனும் வழிபட்டு வந்தார். ஒழுக்கம் என்பது அவர் நாள்தோறும் துணியை வெளுத்து கொடுக்கும் இந்த தொழிலில் மற்ற துணிகளை எல்லாம் வெளுப்பதற்கு முன்பாக சிவனடியார்களின் துணியை வாங்கி அதை அழுக்கு போக வெளுத்து அவர்களுக்கு கொடுத்த பின்னரே தன் தொழிலில் ஈடுபடுவார். இதை அவர் ஒரு நியமமாக கொண்டு நாள்தோறும் சிவனடியார்களுக்கு அவர்களின் துணியை வெளுக்கும் தொண்டினை செய்து வந்தார். மிகுந்த பணிவுடனும் மிகுந்த பக்தியுடனும் அவர்களுக்கு அச்செயலை செய்து தூய்மைப்படுத்தி அவர் அணிந்திருக்கும் சிவனடியார்கள் அணிந்திருக்கும் துணியினை தூய்மைப்படுத்தி அவருக்கு கொடுக்கும் ஈகையை செய்திருந்தார். தன்னிடம் கொடுப்பதற்கு ஒன்றும் இல்லாத நிலையில் தன்னுடைய உழைப்பால் அவர்கள் அழுக்குடன் அணிந்திருக்கும் அந்த துணியை பெற்று மிக பக்தியோடு அந்த துணியை வெள்ளாவி வைத்து வெளுத்து காய வைத்து மடித்து அவருக்கு கொடுத்து தன்னுடைய வாழ்நாளில் நாள்தோறும் இதை கடைபிடித்து வந்தார். பெரிய பெரிய ஈகையோ பெரிய பெரிய தானமோ அவர் செய்யாமல் தான் இருந்த எளிய நிலையிலும் என்னால் ஏதும் செய்ய முடியாது என்று ஒதுங்கிவிடாமல் தான் செய்கின்ற அந்த தொழிலையே ஈகையாக மற்றவருக்கு செய்து கொடுத்து அதில் ஒழுக்கத்தையும் தவறாது நாள்தோறும் செய்கின்ற அந்த நியமத்தையும் அவர் கடைபிடித்து வாழும் பொழுது அவர் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டார். ஒரு நாள் திருக்குறிப்பு தொண்டர் ஒரு அழுக்கான உடை அணிந்த ஒரு உடலெங்கும் திருநீறு பூசிய சிவனடியாரை கண்டார். உடனே திருக்குறிப்பு தொண்டர் அவரிடம் ஓடிச் சென்று பக்தியுடன் வணங்கி, தாங்கள் அணிந்திருக்கும் ஆடை அழுக்காக உள்ளது, தாங்கள் அதனை கொடுத்தால் நான் வெள்ளாவி வைத்து வெளுத்து அதை நன்றாக துவைத்து காய வைத்து கொண்டு வந்து தருவேன் என்று கூறுகிறார். சிவனடியாரும், என்னுடைய குளிருக்கு இந்த ஒரு உடைதான் இருக்கிறது, இந்த உடையை நான் உனக்கு தருகின்றேன், ஆனால் சூரியன் மறைவதற்குள் இந்த உடையில் உள்ள அழுக்கை போக்கி காய வைத்து எனக்கு கொடுத்துவிட வேண்டும் என்று உறுதியுடன் கூறி அந்த உடையை கொடுத்தார். திருக்குறிப்பு தொண்டரும் மகிழ்ச்சியோடு அந்த உடையை வாங்கி கொண்டு சென்று வெள்ளாவி வைத்து அதை துவைக்க முற்படும் பொழுது வானம் இருண்டு மிகுந்த மழை பெய்தது. பகல் வேளையில் இவர் அந்த துணியை நனைத்து துவைக்கின்ற நிலையில் அடையாது மழை பொழிவதைக் கண்டு அதிர்ச்சிக்குள்ளானார். இந்த மழையில் இந்த துணியை நனைந்துவிட்ட இந்த துணியை எவ்வாறு காய வைத்து சிவனடியாருக்கு கொடுப்பது என்று மிகவும் வருத்தப்பட்டார். இறைவனிடம் வேண்டிக் கொண்டு மழை நிற்பதற்காக காத்து கொண்டிருந்தார். ஆனால் மழை நின்ற பாடில்லை. சூரியனும் மறைந்தது, நாளும் முடிந்தது. என் செய்வதென்று புரியாத நிலையில் இந்த துணியை அவருக்கு கொடுக்காமல் சிவனடியார் குளிரினால் துன்பப்படும் நிலைக்கு நாம் ஆளாகிவிட்டோம் என்ற வருத்தத்தில் தான் துணியை துவைக்கும், அடித்து துவைக்கும் அந்த கல்லின் மீது தலையை மோதிக்கொண்டு இறந்துவிடலாம் என்று தலையை மோதிக்கொள்கிறார். மோதிக்கொண்டு ரத்தம் வழிந்த பொழுதும் தான் செய்து என்ன செய்வதென்று தெரியாமல் தொடர்ந்து மோதிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நிலையில் இறைவனின் கரம் அவர் தலையை தாங்கியது. பின்பு தான் அவரை சோதிக்கவே அவ்வாறு வந்தோம் என்றும் அவருடைய இறை பக்தியும் அந்த ஏழ்மையான நிலையில் அவர் உடலளவில் தொண்டு செய்து வாழ்ந்த அந்த சிறப்பையும் உலகுக்கு உணர்த்த வேண்டியே இறைவன் இந்த சோதனையை நடத்தியதாக கூறி அவருக்கு முக்தி நல்கினார்.
ஆக நம்மிடம் ஏதும் இல்லை, நாம் மிகவும் எதையும் செய்ய முடியாத, கொடுக்க முடியாத துன்பமான நிலையில் இருக்கிறோம் என்று வருந்திக் கொண்டில்லாமல் எப்பொழுதும் இறை சிந்தனையோடு தம்மால் முடிந்த உதவிகளை பொருளாகவோ அல்லது உடல் உழைப்பாகவோ அல்லது அறிவின் வழியாக சில யோசனைகளையோ கூறி மற்றவர்களுக்கு அதை கொடுத்து, அந்த யோசனைகளை கொடுத்து அவர்களின் துன்பம் நீக்க முற்படும் பொழுது நாம் வாழ்வில் மேன்மை அடைவோம், இறைவனையும் நாம் அறிய முடியும் என்ற இந்த சிந்தனையுடன் இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, வாழ்க வளமுடன்.